மைக்க பிடிக்கிறதுக்கு அநேகர் எழும்பிட்டாங்க. சத்தியத்தை சொல்றதுக்கு ஆட்கள் இல்லை. கடிந்து கொண்டு உபதேசிக்கிறதுக்கு ஆட்களே கிடையாது. இப்போ கடிந்து கொண்டு, நீ இந்த பாவத்திலிருந்து வெளியில வா, இந்த பாவம் செஞ்சுட்டே இருந்தா செத்து போவ, பாதாளத்துக்கு போயிருவேன்னு சொல்றதுக்கு ஆட்கள் கம்மி ஆயிட்டாங்க. ஆமா, கம்மி ஆயிட்டாங்க. என் இருதயத்தில் அக்கிரம சிந்தி கொண்டிருந்தேன், ஆனால் ஆண்டவர் எனக்கு செவி கொடாருன்னு சொல்லி அழகான வேதவசனம் சொல்லுகிறது. உலகத்திலும் உலகத்தில் உண்டானவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை என்று வேதவசனம் சொல்கிறது. அதனால தான் இந்த உலகம் மாயைக்குள்ள கிடக்கிறதுனால தான் ஆண்டவர் அந்த சீஷர்களை அனுப்பி விடும்போது தெளிவாய் சொல்லி அனுப்பி விட்டார். உன்னையாவது எதையுமே என்ன சொல்றது, அதுல போட்டிருக்கிற வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிற எதையுமே நீங்க என்ன செய்யண்டாம், தேடி வைக்க வேண்டாம். நான் உனக்கு கொடுப்பேன், நீ தேடி வைக்காத. உனக்கு அன்னன்னைக்குள்ள காரியத்தை நான் பார்த்துக்குவேன், நீ தேடாத அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்ன செய்யறாரு, சொல்லி இருக்கிறாரு.